Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பாபா ஏன் சில்லும் யூஸ் பண்ணுறாரு? இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கும். யாருமே இது வரைக்கும் தொடாத ஒரு சப்ஜெக்ட் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய டவுட்ஸ் அண்ட் மிராக்கிள்ஸ் எல்லாத்தையும் என்கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, இப்போ வந்து பாபாவா சில்லும் யூஸ் பண்ணுவார், பார்த்துருக்கோம் இல்லைங்களா? எனக்கே வந்து நான் ஒரு ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், பாபா வந்து என் கனவுல வரும்போது சில்லும் எடுத்து ஊதி என் முகத்தில் வந்து அப்படியே அந்த புகையை விட்டார் அப்படின்னு. சில்லம் அப்படின்னா என்ன அப்படின்னா அது வந்து ஒரு இது ஸ்மோக்கிங் மெட்டீரியல், கிட்டத்தட்ட சிகரெட் மாதிரி. ஆனால் அது வந்து புகையிலை மண்ணால் செய்யப்பட்டிருக்கும். அவர் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த பிக்சர் வந்து சில்லமோடது. இந்த சில்லம் பாபா யூஸ் பண்ணது, இவ்வளவையும் பாபா உபயோகித்தது. அண்ட் பாபா வந்து Baba is a chain smoker அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் வந்து சில சமயம் சில்லும் உபயோகிப்பார். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு செயின் ஸ்மோக்கராக இருந்தவர் அப்படின்னும், ஒரு ம அவர் மட்டும் இல்லை, அவர் போல் ம கஜானன் மகாராஜ் அண்ட் அக்கல்கோட் சுவாமி இவங்க எல்லாருக்குமே இந்த பழக்கம் வந்து இருந்திருக்கு, இந்த ஸ்மோக்கிங் பழக்கம் வந்து இருந்திருக்கு. அண்ட் சில இடங்களில் பவித்திர ஸ்தலங்களில் வந்து அகோரிகள் இதையெல்லாம் உபயோகிச்சும் கூட நம்ம பார்த்துருப்போம். சரி, இப்போ மகான் அப்படின்னு சொல்லப்படுற இவ்வளவு பவர்ஃபுல்லான இந்த பரிசுத்த ஆன்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பரிசுத்த ஆன்மா, இந்த பரிசுத்தமான சக்தி, இவங்கெல்லாம் ஏன் வந்து இந்த ஸ்மோக்கிங் பழக்கத்தை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லைங்களா? இந்த கேள்விக்கு ஒரு தெளிவான விளக்கமாக தான் இந்த வீடியோ வந்து இருக்கும். ஸோ ரொம்ப நிதானமாக பொறுமையாக கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற சூட்சமம் என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மகான்களுடைய ஆன்மா வந்து பரிசுத்தமானது, அதாவது ரொம்ப பவித்திரமானது. எந்த அளவுக்கு பவித்திரமானது அப்படின்னா, இந்த கலங்கப்பட்ட கலியுகத்தில் பரிசுத்தமான இந்த ஆன்மாக்கள் வந்து இந்த பூமியில் நீண்ட காலம் வாழ வேண்டும் அப்படின்னா அவங்களுடைய பரிசுத்தமான அந்த ஆன்மாவை கொஞ்சமாவது கலங்கப்பட வைக்கணும். அதாவது அந்த ஆன்மா வந்து களங்கம் அடையணும். அந்த ஆன்மா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வ பிராண சக்தி அப்படின்னு சொல்லப்படுறது. நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த பிராண சக்தி தான் மகான்களுக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அது வந்து விஸ்வ பிராண சக்தி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தூய்மையான ஆன்மா. அதோட ஃப்ரீக்குவென்சி லெவல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த தூய்மையான ஆன்மா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃப்ரீக்குவென்சி லெவல் வந்து அவங்க அந் என் அந்த அளவுக்கு அவங்க பரிசுத்தமாக இருக்கும்போது நம்மளை மாதிரி கலங்கப்பட்ட மனித பிறவிகள் வந்து அவங்கள நெருங்க கூட முடியாது.
அப்போ இந்த பூமியில் இந்த தூய்மையான, இந்த அளவுக்கு ப பவித்திரமான இந்த தூய்மையான ஆன்மா வந்து வாழணும் அப்படின்னா இந்த பிராண சக்தியை அவங்க களங்கப்படுத்தினால் மட்டுமே இந்த பூமியில் இவர்கள் வாழ முடியும். இதுக்கு அர்த்தம் எப்படி அப்படின்னா, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நாரோடு சேர்றதுக்காக பூவும் கொஞ்சம் நாராக மாறுது அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது தன்னைத்தானே அவர்கள் நமக்காக களங்கப்படுத்தி கொள்கிறார்கள். இந்த ஸ்மோக்கிங் பழக்கம் வந்து அவங்க அந்த புகையிலையை அவங்க யூஸ் பண்ணும்போது, சில்லுமை யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய ஆன்மா வந்து சற்று களங்கப்படுது. அந்த பரிசுத்தமான ஆன்மா வந்து கொஞ்சம் களங்கம் அடையுது. இந்த பூமியில் அவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் அப்படின்னா, இந்த பூமியில அவங்க வாழணும்னு விருப்பப்படணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க பற்றோடு இருக்கணும். அதாவது மகான்கள் வந்து பற்றற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? மகான் மனிதர்களைப் போல அவங்களுக்கு வந்து எது மேலேயுமே பற்று இல்லை, எது மேலேயும் ஆசை இல்லை, அவர்கள் வந்து பற்றற்றவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு டிசையர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது சில விஷயங்கள் மகான்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் மேலே பற்று உண்டாகும். அந்த பற்றை அவங்க வளர்த்தி கொள்கிறார்கள். எதுக்கு அப்படின்னா நம்மளை மாதிரி பக்தர்களுக்காக, நமக்காக, நம்மளுடைய நலனுக்காக, அதாவது தன்னை நம்பி இருக்கும் பக்தர்களின் நலனுக்காக, அவர்களின் பாவத்தை போக்குவதற்காக, அவர்கள் இந்த பூமியில் இன்னும் கொஞ்சம் காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் போது சில்லும் பயன்படுத்துகிறார்கள். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இந்த சில்லும் மகான்களை நீண்ட காலம் பூமியில் வாழ வைக்கிறது. நம்மளுடைய தன் பக்தர்களுடைய நலனுக்காகவும் அவர்களுடைய கர்மாவை அவங்க கழிக்கணும். இன்னும் கொஞ்சம் நான் காலம் நம்ம இந்த பூமியில் வாழ்ந்தால் என் பக்தன் பலன் பெறுவான், அவனுக்கு நலன் உண்டாகும் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது இந்த சில்லுமை எடுத்து அவங்க ஊதுறாங்க, அதை வந்து உபயோகிக்கிறாங்க. அதை உபயோகிக்கும் போது எந்த அளவுக்கு இந்த சில்லுமை அவங்க அதிகமாக மகான்கள் உபயோகிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இந்த பூமியில் வாழ அவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த ஆசை அவர்களுக்காக இல்லை, தன்னை நம்பி இருக்கும் பக்தர்களின் நலனுக்காக அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பாபா சில சமயம் இருபத்தி நாலு மணி நேரமும் சில்லும் பயன்படுத்துகிறாரு அப்படின்னா இதை நம்ம சில இடங்களில் படிச்சிருப்போம். அவர் வந்து படித்து உபயோகிச்சிருக்காரு அப்படின்னு, அவர் வந்து ஒரு செயின் ஸ்மோக்கராக இருந்திருக்காரு அப்படின்னு. அப்போ அவர் டுவெண்ட்டி ஃபோர் செவன் வந்து சில்லும் யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் இன்னும் சில காலம் அவர் வந்து வாழ முடிவு செஞ்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா அந்த பிராண சக்தியை, அந்த பரிசுத்தமான பிராண சக்தியை இந்த புகையிலை உள்ளே போய் அவருங்க அதை you use பண்ணும்போது அது உள்ளே போய் அந்த பிராண சக்தியை கொஞ்சம் களங்கப்படுத்துது. அது வந்து கொஞ்சம் அசுத்தமாகுது. அது அசுத்தமானால் மட்டும்தான் இந்த பூமியில் இந்த க இந்த கலியுகத்தில் அதாவது பாவப்பட்ட நம்மள மாதிரி மனிதர்கள் வாழும் இந்த பூமியில் ஒரு பரிசுத்தமான ஆன்மா வாழ வேண்டும் என்றால் அவங்களுடைய ஆன்மா கூட கொஞ்சமாச்சு கலங்கப்பட்டு இருக்கணும். அது கலங்கப்பட்டிருந்தா மட்டும்தான் இந்த கலியுகத்தில் அவங்க வாழ முடியும். ஏன்னா அந்த பரிசுத்தமான ஆன்மாவுக்கான இடம் இந்த கலியுகம் கிடையாது. அவர்கள் வாழும் ஒரு இடம் இது கலியு இந்த கலியுகம் கிடையாது. நம்மளை போல நம்மெல்லாம் கலங்கப்பட்டவங்க. ஸோ நம்மளை மாதிரி ஆட்கள் வாழும் இந்த பூமியில் ஒரு பரிசுத்தமான ஆன்மா வாழணும்னா அவங்க நமக்காக தன்னைத்தானே கொஞ்சம் களங்கப்படுத்தி கொள்கிறார்கள் அப்படிங்கிறதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சூட்சமம். பாபா வந்து சில சமயம் இந்த சில்லிமை தான் மட்டும் பயன்படுத்த மாட்டார். தன்னை சுற்றி இருக்கிற சில பக்தர்களுக்கும் தாத்தியாவுக்கும் கூட வாயிலா வந்து அதை ஊதருக்கு தருவார். சில இடங்களில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆஸ்தமா தொந்தரவு இருக்கிறவருக்கு தன் வாயால் அந்த சில்லிமை ஊதி அவங்களுக்கு அந்த பக்தருக்கு வாயில கொடுத்த போது அந்த ஆஸ்தமா தொந்தரவு இருக்கிறவருக்கு மொத்தமாக வேரோடு அந்த ஆஸ்தமாவே சரியாயிருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் நிஜத்தில் நிதர்சனத்தில் பார்த்தால் ஆனால் ஆஸ்தமா தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஸ்மோக்கிங் வந்து அறவே ஆகாது. ஆனால் பாபா உபயோகித்த அந்த சில்லிமை ஒரு ஆஸ்தமா பேஷண்ட் யூஸ் பண்ணும்போது அவருடைய அந்த நோய் கூட வேரோடு அழிக்கப்படுது அப்படின்னா அந்த சில்லிமை அவர்கள் உபயோகிக்கும் போது அது அவர்களுக்கு போதையாக மாறாது அப்படிங்கிறது இந்த விஷயத்துல வந்து ப்ரூஃப் ஆகுது. மனிதர்களுக்கு மட்டும்தான் அது போதை. ஆனால் பாபாவுக்கு அது வந்து மகான்களுக்கு இந்த சில்லிம் யூஸ் பண்றது அப்படிங்கிறது ஒரு தியானம் மாதிரி. சில சமயம் அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் அதை யூஸ் பண்ணும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் வந்து தியானத்தில் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு சில இளைஞர்கள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இவ்வளோ பெரிய மகான் வந்து எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து என்கரேஜ் பண்ணுறாரு, இவரை பார்த்து எத்தனையோ பேர் வந்து இந்த புகையிலை யூஸ் பண்ணுற இந்த ஹுக்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதை வந்து யூஸ் பண்ணுற அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்க மாட்டாங்களா அப்படின்னு பார்த்தா மனிதர்களுக்கு மட்டுமே அது போதை, ஆனால் மகான்களுக்கு அது தியானம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை மகான்கள் அதை செய்கிறாங்கன்னு அவங்களோட போட்டி போட்டு நாம் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரீக்குவென்சி லெவல், அவங்களுடைய தூய்மையான அந்த ஆன்மா வேற, நம்ம நம்மளுடைய ஆன்மா வந்து டோட்டலி வேற. அதே சமயம் இவங்க வந்து இந்த சில்லுமை ஊதுவதை என்னைக்காவது நிறுத்திட்டாங்க அப்படின்னா அப்போ அவங்க இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடை பெற முடிவு செஞ்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மகான்கள் எப்போவோ இந்த பூமியை விட்டு அவங்க போயிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய இந்த பூமியை விட்டு போகிற அந்த நேரம் வந்து எப்போவோ வந்துருச்சு. ஆனால் அப்போ அவங்க சமாதி நிலை அடையாம நான் இன்னும் கொஞ்சம் இந்த பூமியில் வாழணும், அப்பதான் என் பக்தனுக்கு என்னால் இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ண முடியும் அப்படின்னு அவங்க ஒரு ரிக்வெஸ்ட்டை வந்து வைக்கும்போது அந்த சில்லுமை அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த சில்லுமை அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு இந்த பூமியில் அவங்க வாழ போகிறாங்க, வாழணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். இது மொத்தமாக கான்ட்ரடிக்டிவாக இருக்கும். நம்மளுடைய மனிதர்களுக்கு இதை யூஸ் பண்ணால் ஜீவன் போயிடும்.
உள்ள உடலில் உறுப்புகள் எல்லாம் அழுகி போயிடும். ஆனால் மகான்கள் இதை உபயோகிச்சா அவங்க இன்னும் சிறிது காலம் வாழ போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் எப்போ இவங்க இந்த சில்லம் ஊதுறதை நிறுத்திட்டாங்களோ அப்போ இந்த அந்த உடல் அந்த உடலை விட்டு இந்த பிராணசக்தி போக போகுது, அந்த பிராணம் வந்து நிற்க போகுது அப்படின்னும் அவங்க சமாதி நிலையை அடைய போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாபா சமாதி நிலையை அடைய போக, அதாவது மகா சமாதி அடையிறதுக்கு ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியே இந்த ஸ்மோக்கிங்கை அவர் நிறுத்திட்டார். அது ஏன் அப்படின்னா, தான் சமாதி அடையிறது போதும், இந்த பூமியில் நாம் வாழ்ந்தது போதும், நாம் சமாதி அடைஞ்சிடலாம் அப்படின்னு அவங்க எப்போ முடிவு பண்ணுறாங்களோ அப்படி முடிவு பண்ணும்போது இந்த ஸ்மோக்கிங்கை, இந்த சில்லிம் ஊதுறதை அவங்க நிறுத்திடுவாங்க, அதை அதை ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய சைன். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருக்கு வந்து சாப்பாட்டில் அதிக நாட்டமா. அப்போ அதை வந்து எப்படின்னா, ஒரு பிரவச்சன் பண்ணும்போது நம்ம அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட உள்ள கிச்சனில் வந்து என்ன சமையல் ஆயிட்டிருக்கு, போய் பாரு, சமையல் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பார். இது பார்க்குற அந்த பக்தர்கள், அவருடைய ஃபாலோவர்ஸ்க்கே ஒரு ஒரு சில உரு உறுத்தல்கள் வந்து உண்டாக ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா, மகான்களுக்கு முக்கியமாக சாப்பாட்டில் வந்து பற்றே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பாபா அப்படிதான், அவருக்கு சாப்பாட்டில் நாட்டமே இருக்காது, அவருக்கு ருசி தெரியாது, ருசிக்காக வ அண்ட் வயிற்றுக்காக அவங்க சாப்பிட்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்க பட்சத்தில் இவர் ஏன் இந்த சாப்பாட்டுக்கு பின்னாடி இவ்வளோ அலையிறாரு அப்படின்னு சொல்லி நிறையா வந்து ஒரு பேச்சு உருவாகி இருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி. ஏன்னா அவருக்கு எப்பயுமே அந்த சாப்பாட்டு மேலே தான் நாட்டம் அதிகமாக இருக்குமா, பற்று அதிகமாக இருக்குமா. அப்போ அவங்க அம்மா கூட இதை வந்து கேட்டு ஏன் இங்கே வந்து இப்படி இருக்கா அப்படி அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது தான் ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த பூமியில் இன்னும் கொஞ்ச நாளும் அவரை வந்து வாழணும்னு அவரை அவருக்கு ஆசை உண்டாக காரணமே அவருக்கு அந்த சாப்பாட்டு மேலே இருக்கிற பற்று தான் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி பாபாவுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஸ்மோக்கிங் மேலே இருக்கிற சில்லும் மேலே ஒரு பற்று அதிகமாக உண்டாகுதோ, அது அதே போல் அவருக்கான அந்த மெட்டீரியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட். அந்த சாப்பாட்டு மேலே அவர் எந்த அளவுக்கு நாட்டம் காட்டுகிறாரோ அந்த அளவுக்கு இந்த பூமியில் அவர் வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாரு தன்னுடைய பக்தர்களுக்காக, தன்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காக அப்படின்னு அர்த்தம். அதே போல ராமகிருஷ்ண பரமஹம்சரும் எப்ப வந்து சமாதி நிலையை அடைய முடிவு பண்ணாரோ, அவர் சமாதி நிலையை அடையிறதுக்கு சிறிது காலம் முன்னாடியே, ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே உணவு எடுப்பதை அவர் நிறுத்தி விட்டார். அவர் எப்போது அதையே ட்ராப் பண்ணாரோ, அதாவது அந்த ஃபுட்டை என்னைக்கு அவர் ட்ராப் பண்ணாரோ அப்போது அவர் கொஞ்ச நாளில் சமாதி ஆயிட்டார். அதே போல தான் மகான்களும் எப்போ அந்த சில்லிம் எந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க ரொம்ப பிடிச்சு செய்கிறாங்களோ அந்த விஷயம் நம்மளுடைய கர்மாவை கழிக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த சில்லுமுக்கு பின்னாடி வந்து ஒரு ரகசியம் இருக்குது. பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பாபா வந்து தன் பஞ்சபூதத்தையும் தன் கையில் அடக்கி வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுறோம் சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சில்லுமை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ பஞ்சபூதம் அப்படின்னா என்ன? நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, காற்று. இப்போ இந்த சில்லிம் பஞ்சபூதம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயத்தோட எப்படி வந்து இணங்குது அப்படின்னு சொன்னால், சில்லிம் வந்து மண்ணால் செய்யப்படுறது. அப்போ அந்த இடத்துல நிலத்தில் வரும் மண் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மண்ணில் நீர் கலந்தாதான் அதை குழச்சி அதுக்கு ஒரு ஷேப் கொடுக்க முடியும். ஸோ நீர் வந்துருச்சு. அந்த ஷேப் கொடுத்ததுக்கப்புறம் அதை வெயிலில் காய வைக்கிறாங்க. ஆகாயத்தில் இருக்கும் சூரியனிலிருந்து வர்ற வெயிலில் அதை காய வைக்கிறாங்க. அப்போ நிலம், நீர், ஆகாயம் வந்துருச்சு. காஞ்சதுக்கப்புறம் இந்த சில்லி, மண்ணால் செய்யப்பட்ட இந்த சில்லிமை நெருப்புல போட்டு சுட்டு எடுக்கிறாங்க. நெருப்பு வந்தாச்சு. அடுத்தது இந்த சுட்டு எடுத்ததுக்கப்புறம் முழுசா உருவான இந்த சில்லுமை எடுத்து அதுக்குள்ள புகையிலையை போட்டு பாபா அதை வாயில வச்சு ஊதும்போது அதிலிருந்து புகை எனும் சொல்லப்படுற ஒரு காற்று வெளிவருது. அதுதான் பஞ்சபூதத்தில் வரும் காற்று. ஆக மொத்தம் இந்த பஞ்சபூதங்களால செய்யப்பட்ட இந்த சில்லுமை தான் அவர் தன் கையில் அடக்கி அதில் நெருப்பை பற்ற வைத்து அந்த சில்லும் வழியாக நம்மளுடைய பாவத்தையெல்லாம் அவர் வாய்க்குள்ள உறிஞ்சி கஷ்டத்தையெல்லாம் நெருப்புல எரிச்சு புகையாக அதை வெளியிடுறாங்க. அது மொத்தமாக தன் பக்தர்களுடைய கர்மாவிலிருந்து நம்மளை விடுவிப்பதற்காக மட்டுமே அப்படின்னும் சொல்லப்படுது. ஆக மொத்தம் இந்த சில்லும் தான் அந்த பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறோம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு இந்த அஞ்சு விஷயத்தால செய்யப்பட்ட இந்த சில்லும் தன் கையில் இருக்கும் வரை, அதை அவர்கள் உபயோகிக்கும் வரை இந்த பூமியில் அவர்கள் வாழ விரும்புகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். கலங்கப்பட்ட மனிதர்கள் இந்த பரிசுத்தமான ஆன்மாவை நெருங்க முடியாது. நம் போல நம்மளை போல இந்த பாவிகள் எல்லாம் அவங்கள நெருங்கணும் அப்படின்னா, இந்த பரிசுத்தமான ஆன்மாவை நெருங்கணும் அப்படின்னா அவங்க கொஞ்சமாவது கலங்கப்பட்டவர்களாக இருக்கணும். அதனால தான் அந்த பிராண சக்தியை அவர்கள் கலங்க அடைய செய்கிறார்கள். இந்த விஸ்வ பிராண சக்தி எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃப்ரீக்குவென்சியோட அவங்கள சுற்றி இருக்கும், அந்த ஆற்றல் வந்து எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஆற்றலாக இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்க. ஸோ எப்போ இந்த பூமியிலிருந்து அவங்க விடுபடணும், இனி நமக்கான நேரம் வந்துருச்சு, நம்ம இனி வாழ வேண்டாம், சமாதி ஆயிடலான்னு அவங்க எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ அந்த பிராணசக்தி களங்கம் அடைவதை நிறுத்திவிடும். விஸ்வ பிராணசக்தி களங்கம் அடைவதை நிறுத்திவிட்டால் மகான்கள் மகா சமாதி அடைந்து விடுவார்கள். என் குருவே ஸ்மோக்கிங் பண்ணும்போது நான் ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சிலர் கேட்டதை நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு கண்ட யோகம்னு சொல்கிற ஒரு யோக நிலையை பாபா வந்து செய்வார். நம்ம படிச்சிருப்போம். உடலில் இருக்கிற குடலை, அதாவது இன்டெஸ்டைன்னு சொல்லப்படுற அந்த குடலை உருவி கழுவி மரத்தின் கிளையில் அவர் காய போட்டு திரும்ப வாய் வழியே அதை உள்ளே விட்டுக்குவாராம். இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா? அவர்களோட போட்டி போட்டு சில இளைஞர்கள் இந்த புகையிலை உபயோகிக்கும் போது இந்த பாயிண்ட்டை தான் அவங்களுக்கு நம்ம எடுத்துரைக்க வேண்டியதாக இருக்குது. மகான்களோட போட்டி நமக்கு தேவையில்லை. குரு எந்த வழியில் நம்மளை கொண்டு போகிறாங்களோ, கூட்டிகிட்டு போகிறாங்களோ அந்த வழிகளையும் அவருடைய கோட்பாடுகளையும் பிரின்சிபல்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். அந்த நெறிகள் மட்டுமே நமக்கு முக்கியமே தவிர அவர்களோட போட்டி போட்டு சில விஷயங்களை நாம் பழகுவது தவறு அப்படின்னும் இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ பாபா வந்து செய்கிற உபயோகிக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு டீகோடிங் இருக்குது, ஒரு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் அர்த்தங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பாவத்தை கழிக்கிறதுக்காக மட்டுமே அவங்க இது எல்லாத்தையும் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மெசேஜஸ் எல்லாம் எனக்கு இன்ஸ்டாவில் கிடச்சிது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்காத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.